தீவிரமான கடவுள் நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய அவரை பிறப்பின் அடிப்படையில நீ இந்த இடத்தை தாண்டக்கூடாது என்று உலக சாதனை புரிந்த ஒருவரை வந்து திருப்பி அனுப்புவது இருக்கு. ஜோடிச்சு வச்சு மூக்க இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து உன்னை இனிமே வந்து சப்பானி சொன்னா சப்புன்னு அரைஞ்சிடணும் அப்படின்னு ஒரு டைலாக் உண்டு. ஸ்ரீதேவி சொல்ற டைலாக். நீ ஒருத்தி மட்டும்தான் சொல்ற, நீ கோபாலகிருஷ்ணன், ஊரே சொல்லுது என்னை சப்பானின்னு அவன் சொல்ற மாதிரி ஒரு டைலாக் கமல்ஹாசன் சொல்றான். அவரை வந்து தமிழர்களினுடைய ஒரு பண்பாட்டின் அடையாளமா நம்ம பார்க்கிறோம். ஆனா அவன் என்னவா பார்க்கிறான்? பிறப்பின் அடிப்படையில தான் அவரை பார்க்கிறான்.
ilayaraja சார்ந்து இருக்கக்கூடிய சினிமா துறையிலிருந்து எந்த ரியாக்ஷனையுமே கொடுக்கலையே.
அவர்களை பொறுத்தவரையில ஊர் பற்றி எரிகிற போது, நாடே பற்றி எரிகிற போது பிடின் வாசித்த கதை தான் அவர்கள் கதை.
புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் உச்ச நட்சத்திரம், அவரும் கூட ilayarajaவுக்கு ஆதரவாக அவருக்கு நிகழ்ந்திருப்பது ஒரு அநீதி அப்படிங்கிறத கூட சொல்லாம இருக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவருக்கு வந்து எப்படின்னா, மாதம் மும்மாறி பெய்கிறதா அமைச்சரே அப்படின்னு கேட்கும் போது, ஏண்டா ஊர்லாம் பெய்கிற மழை வந்து அரண்மனைக்குள்ள பெய்யாதா? ஜன்னலை திறந்து வைங்கடா, அந்த புறத்தினுடைய கதவுகளை திறந்து வைத்தால் தெரியாதா மழை பெய்தா இல்லையான்னு? அப்ப மன்னர்களின் வாழ்க்கையை தான் வந்து விஜய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அகண்ட பாரதம்லாம் பேசுறாங்களே RSS காரங்க, ஏன் பரவல? இஸ்லாமிய நாடுகள் வந்து 120 நாடுகள் இருக்கு, கிறிஸ்தவ நாடுகள் 160 நாடு இருக்கு. ஏன் இந்த சமயம் பரவலைன்னா, மனிதர்களை மனிதர்களாக பார்க்கவில்லை. தீண்டாமையை இவன் வந்து ஒரு தெய்வீகமாக பார்க்கிறான்.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இசை ஞானி ilayaraja, இந்தியாவின் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் சாமி தரிசனத்தின் போது அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழைய விடாம தடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை காணொளிகளை பார்க்க முடிந்தது. இசைஞானி ilayarajaவுக்கு அவமதிப்பு நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இது காலம் காலமாக இருக்கிற நடைமுறை, ilayarajaவா இருந்தா என்ன, இந்தியாவின் ஜனாதிபதியா இருந்தா என்ன, அப்படித்தான் அப்படின்னு வலதுசாரிகள் பலரும் குறிப்பிடுறாங்க. எப்படி புரிந்து கொள்வது?
இசைஞானி ilayaraja அவர்கள் வந்து ஏற்கனவே ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் கட்டுவதற்கு ஒரு பெருந்தொகை கொடுத்தார். அங்கேயும் இதே மாதிரியான அவமதிப்பு தான் அவருக்கு நிகழ்ந்தது என்பது கடந்த கால வரலாறு. அவர் இன்னும் சொல்ல போனால், அவர் முழுக்க முழுக்க தன்னை ஆன்மீகத்திலே கரைத்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவு பெரிய இசை என்னால் வந்து இவ்வளவு பெரிய இசையை உருவாக்குவதற்கு, மக்கள் மனம் கவர்கிற ஒரு இசையை நான் உருவாக்குவதற்கு, மேஸ்ட்ரோ என்று நான் அழைக்கப்படுவதற்கு, இவ்வளவு சாதனைகளை நிகழ்த்தப்படுவதற்கு காரணமே என்னுடைய ஆன்மீகம்தான் என்று அவர் தொடர்ந்து பேசி வருகிறார். எனவே பக்தராக இருக்கக்கூடிய அவரை கௌரவிக்கிறோம் என்கிற பெயர்ல கூட்டிட்டு போய் பாதி வழியிலேயே அர்த்த மண்டபத்துல நிப்பாட்டிட்டு இதுக்கு மேல நீங்க நகரக்கூடாது என்று ஜீயர்கள் மட்டும்தான் அதுக்குள்ள வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த ஜீயர் யாருன்னா, ஏற்கனவே சோடா பாட்டில் வீசுவேன்னு ஒரு ஆள் சொன்னா பாருங்க, சடகோப ராமானுஜன் ஜியர்னு ஒருத்தர் இருக்காரு. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லி ஒரு கடந்த காலத்தில் பேசின வீடியோலாம் வைரல் ஆச்சு. அந்த சோடா பாட்டில் உள்ள விடலாம், இவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதனுடைய பின்னணி என்னன்னு பார்க்கிற போது, நீங்கள் எவ்வளவுதான் கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் ஆன்மீகத்துக்கு உண்மையாக இருந்தாலும், நீங்கள் வந்து அம்பேத்கரை வந்து நீங்க மோடியோடு ஒப்பிட்டு கடிதம் எழுதி அணிந்துரை எழுதி கொடுத்தாலும், ராஜ்யசபா மெம்பராக கூட நீங்கள் ஆனாலும், எங்களை பொறுத்தவரையில நீங்கள் தீண்டத்தகாதவர் தான், உங்களுடைய எல்லை இங்கே நிறுத்தப்பட வேண்டும் என்பதுல கருவறைக்குள் அவரை அனுமதிக்கிறது அல்ல. அர்த்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய மூலவர்கள் வீற்றிருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துல பாதி வழியில் அவர் நிறுத்தப்படுகிறார். இது தவறுதலாக அது வந்து அந்த வீடியோ காட்சியில வந்ததுனால நமக்கு தெரியும். ஒருவேளை அது வந்து ஒரு வீடியோ பதிவு செய்யப்படாத ஒரு இடமாக ஒருவேளை இருந்திருந்தால் அவர் தடுக்கப்பட்டதை அவரும் சொல்ல போவதில்லை, வேறு ஏது பேசு பொருளாக இது மாறி இருக்க போவதும் இல்லை.
அந்த காட்சியை பார்க்கும்போது அவர் தலையை அப்படி குனிஞ்சு வெளியில வந்துட்டு அந்த அந்த படிக்கட்டை தாண்டிட்டு திரும்பி நின்று அவர் பார்க்கும்போது ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லா இருந்தது.
அது கலைஞர்கள் அடிப்படையில் ரொம்ப உணர்ச்சி வசமானவர்கள், உணர்வுபூர்வமானவர்கள். சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ilayaraja அவர்கள் வந்து சொல்றாரு, கடந்த 30 ஆண்டுகளாக நான் வந்து செய்தித்தாள்களையே படிப்பதில்லை, பார்ப்பதே இல்லைன்னாரு. ஏன்னு கேட்குறாங்க அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்றாரு, நான் செய்தித்தாள் படிக்கிற போது ரொம்ப அசம்பாவிதங்களான விபத்துகளையோ அல்லது விபரீதங்களையோ கொலையோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கிற போது என் மனசு அது ரொம்ப பாதிக்குது, என்னோட கிரியேட்டிவிட்டிக்கு அது எதிராக இருக்கு, அதனால நான் அதை தள்ளி வச்சிருக்கிறேன்னு அவர் சொன்னார். ஏன்னா நான் கடவுள் படத்துக்கு வந்து மிக கொடூரமான காட்சிகளெல்லாம் வந்து பாலா வந்து எடுத்துட்டு போகும்போது அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துட்டு இதுக்கு நான் இசையமைக்க மாட்டேன்னு ஒரு கோவப்பட்டார். நீ இனிமே வராதீங்க அப்படின்னு இயக்குனர் பாலாட்டே சொன்னார். என்ன காரணம்னா, அந்த வன்முறை காட்சிகள், ரத்த காட்சிகளை என்னால் ஏற்க முடியாதுன்னு சொன்னார். அவ்வளவு மென்மையான உணர்வு படைத்த அவரை, தீவிரமான கடவுள் நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய அவரை, பிறப்பின் அடிப்படையில நீ இந்த இடத்தை தாண்டக்கூடாது என்று உலக சாதனை புரிந்த ஒருவரை வந்து திருப்பி அனுப்புவது இருக்குல்ல, அது வந்து அவருக்கு வந்து அவர் ஜீயர்களோட சேர்ந்து ஜீயர்கள் போகலாம்ங்கிறதுனாலதான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த ஜீயர்களோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போயிருக்காரு. முன்கூட்டியே வந்து அவருக்கு யாரும் சொல்லவும் இல்லை, இல்லாட்டா அவர் போகக்கூடியவரும் கிடையாது. அதை மீறி அவரை வந்து அந்த இடத்திற்கு வந்து அவர்கள் அழைத்து சென்று அவமதித்திருக்கிறார். அதாவது ஜோடிச்சு வச்சு மூக்க இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவரை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்து ஒரு நாட்டியம், அவருடைய இசை சார்ந்த ஒன்றை வந்து நாட்டியம்லாம் நடத்தி, நீங்க எந்த இடத்துல உங்களை நிப்பாட்டணுமோ அங்கே நாங்கள் நிப்பாட்டிடுவோம். இதைத்தான் நாம் சனாதனம் என்று சொல்லுகிறோம்.
இல்லை, அவர் வந்து இந்த சனாதனத்தை ஆதரிக்கிறாரு, சனாதனத்தை ஏற்றுக்கொள்ளுகிற ரிஷிகளோடு உரையாடுறாரு, இப்படி எல்லாரும் மேலேயும் எல்லா வகையிலையும் தொடர்போடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தானே. அவரை போயா இப்படி யோசிக்க போறாங்க?
அது 16 வயது நிலையில வந்து ஒரு நகைச்சுவை உண்டு. எல்லாரும் வந்து உன்னை இனிமே வந்து சப்பானி சொன்னா சப்புன்னு அரைஞ்சிடணும் அப்படின்னு ஒரு டைலாக் உண்டு, ஸ்ரீதேவி சொல்ற டைலாக்.
உன் பேரும் கோபாலகிருஷ்ணன், இனிமேல் கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிடணும் அப்படின்னு ஸ்ரீதேவி சொல்ற டைலாக் ஒன்று உண்டு. நீ ஒருத்தி மட்டும்தான் சொல்ற, நீ கோபாலகிருஷ்ணன், ஊரே சொல்லுது என்னைய ஜப்பானின்னு அவன் சொல்ற மாதிரி டைலாக் கமல்ஹாசன் சொல்றான். இதைத்தான் நம்ம வந்து இளையராஜாவுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அவர் இசையமைத்த படம் தான் அது. அவரை வந்து நம்ம இசை ஞானிங்கிறோம். அவரை வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல வச்சு தமிழர்களினுடைய ஒரு பண்பாட்டின் அடையாளமா நம்ம பார்க்கிறோம். ஆனா அவன் என்னவா பார்க்கிறான்? பிறப்பின் அடிப்படையில தான் அவரை பார்க்கிறான். அவருக்கு ராஜ்யசபா மெம்பர் கொடுத்த போது கூட தமிழ்நாட்டினுடைய ஒரு இசை சாதனையாளர் நீங்க, உங்களுடைய இசை பணியை பாராட்டி நாங்க உங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்குறோம்னு பாஜக சொல்லல. பட்டியல் பிரிவின் சார்பாகத்தான் நாங்க கொடுக்குறோம், கலை பிரிவின் சார்பாக கொடுக்குற. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் நீங்கள் என்கிற காரணத்திற்காக தான் நாங்க அதை கொடுக்குறோம்னு அவன் சொல்றான்னா, அவர்கள் இவர்கள் என்னவாக பார்க்கிறார்கள்? இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இன்றைக்கு வந்து மதம் மாற்றுகிறார்கள் அப்படின்னா குற்றச்சாட்டு சொல்றாங்கல்ல, இந்த நிலை ஏன் இருக்கிறது? வேறு சமயங்களிலே இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறதா? வழிபாட்டுக்கு வந்து வந்து பாதி வழியில வந்து வழிபட வருகிறவனை திருப்பி அனுப்புகிற ஒரு முறை வந்து வேறு மதங்களிலே இருக்கிறதா? அவருடைய மகன் இஸ்லாமிய சமயத்தை சார்ந்தவராக இருக்கிறார் யுவன் சங்கர் ராஜா. அவர் புனித ஹஜ் பயணம் போறாரு அப்படின்னா மக்காவுக்குள்ள விட மாட்டோம்னு இங்க சொல்லுவாங்களா? அப்ப ஏன் வந்து ஒரு பிற
இல்ல, அவர் முஸ்லிமா மதம் மாதிரி தானே போனாரு, அதனால அவர் யாரும் விடமாட்டேன்னு சொல்ல போறது
அப்ப ilayaraja இந்து இல்லைங்கிறத ஒத்துக்கிறாங்களா? இவர்களை பொறுத்தவரையில ஜாதி இந்துக்களை தவிர மற்றவர்களை அவர்கள் இந்துக்கள் என்று ஏற்றுக்கொள்வதில்லை என்கிற இடத்திற்கு அவங்க வர்றாங்களா? அப்ப பஞ்சமர்கள் அப்படிங்கிற இடத்துல பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் என்பவர்களை வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டவர்கள் என்கிற இடத்துல வச்சுதான் அவங்க பாக்குறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல. அவங்க தான் சொல்றாங்கல்ல, உள்ள நுழையிறது ஜீயர் மாதிரியான ஆட்கள் தான் நுழைய முடியும், ilayaraja வந்து ஜீயர் மாதிரி கிடையாதுல்ல, அதனால அவர் வர தேவையில்லை அப்படின்னு ஒரு ரூல் இருக்குல்ல.
ஏங்க, கோவில் கருவறைக்குள்ள எவ்வளவோ அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறது, எத்தனையோ திருட்டு வேலைகள் நடந்திருக்கிறது. கோவில் கருவறையில வைத்து பெண்களை பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கிறது. புனிதம் என்று இவர்கள் சொல்லுகிற இவர்கள் அந்த புனிதத்தை முதல்ல காப்பாற்றி இருக்கிறாங்களாங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? நீங்கள் எவ்வளவு வேணுமானாலும் அட்டுழியம் செய்யலாம், ஆனால் ஒரு பக்தனை வந்து நீங்கள் வந்து கருவறைக்குள் கிடையாது, அந்த மூலவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்திற்குள்ளே நீங்கள் நிறுத்துகிறீர்கள் என்று சொன்னால் உள்ளே போகக்கூடாது என்று நீங்கள் தடுக்கிறீங்கன்னா கெஸ்டா வந்தவரை நீங்க தடுக்கிறீங்க. அதுவும் அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? அர்த்த மண்டபம் சொல்லுகிற அர்த்தம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, நாங்கள் உங்களை பிறப்பின் வழியாக மட்டும்தான் பார்ப்போம். நீங்கள் எவ்வளவு உயர்ந்த அறிவுடையவராக இருந்தாலும் சரி, சாதனையாளராக இருந்தாலும் சரி, உலகமே வியக்கக்கூடிய இசையை நீங்கள் உருவாக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரையில் நீங்கள் யார் என்றால் நீங்கள் ஒரு தீண்டத்தகாதவர் என்கிற இடத்திலே வந்து அவரை நிறுத்துகிறார்களோ என்கிற கோபம் நமக்கு வருகிறது.
ஓகே, இப்ப இந்த கோபம் ilayaraja சார்ந்து இருக்கக்கூடிய சினிமா துறையிலிருந்து எந்த ரியாக்ஷனையுமே கொடுக்கலையே, யாருமே அது குறித்து பேசவே இல்லையே.
இளையராஜாவே பேசவில்லை என்பதுதான் உண்மை. அதை குறித்து அவரே கருத்து சொல்லவில்லை. இப்ப நமக்கு என்னன்னா, சில பேர் சொல்றான், அவரவர் மதங்களில் இருக்கக்கூடிய தவறுகளை அவர்கள் தானே பேச வேண்டும் என்று நம்ம சில பேர் கேட்கிறான். இப்ப வந்து இசைவாணி போன்றவர்கள் பாடுகிற போதெல்லாம் வந்து நீங்கள் அதை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக நீங்க பேசுகிற போது பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவரவர் சமயங்களில் இருக்கக்கூடிய குற்றங்களை அவரவர்கள் களைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது நடைமுறையில இருக்கிறதா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அத்திவரதருக்காக கூடிய கூட்டத்திலே ஒரு நெரிசல் ஏற்பட்டு அந்த நெரிசலிலே பக்தர்கள் வந்து நெரிசலிலே இறந்து போன ஒரு நிலைமை வருகிற போது ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்க சுகிசிவம் அவர்கள் வந்து சொன்னாங்க, அத்திவரதரை தரிசிப்பதற்காக பக்தர்களை பலியிடுவது வந்து இந்த மாதிரி நெரிசல்ல மிதிப்பட்டு சாவது என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் கண்டிச்சு பேசினாரு. அப்ப யாராவது அதை ஏற்றுக்கொண்டார்களா? அத்தி வரதப்பா அவன் புத்தி வராதப்பான்னு அவர் மேடைகள்ல பேசினாரு. அப்பொழுது அவர் மீது கோவப்படுறாங்க. அப்ப நியாயமாக என்ன செய்திருக்கணும்னா, பக்தர்கள் தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற கோட்பாட்டை யார் சொல்லியிருக்கணும்? பாஜக தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அதற்கு நேர்மாறாக திராவிட இயக்கம் அதை சொல்லுகிறதுன்னு சொன்னா, வழிபாட்டு உரிமையை மீட்டுக் கொடுக்கிற இடத்துல, இந்துக்களுக்கான உரிமையை மீட்டுக் கொடுக்கிற இடத்துல திராவிட இயக்கம் தான் இருக்கே தவிர, இதுக்காக இப்ப இந்துக்களின் மனம் புண்படுகிறதுன்னு எதற்கோ பேசுறானா இல்லையா? இப்ப வந்து ilayaraja என்கிற ஒரு பக்தனின் மனம் வந்து புண்படுத்தப்படுகிறது, அவர் வந்து பாதி வழியில திருப்பி அனுப்பப்படுகிறார் என்பதற்காக அவர் தான் இந்து தான், அவரை வந்து வழிபாட்டு உரிமையிலிருந்து திருப்பி அனுப்பதை வந்து நாங்க கண்டிக்கிறோம் என்று யாராவது பேசியிருக்கிறானா?
அவரும் இந்து தான்,
இது வரைக்கும் எந்த அமைப்பிலாவது பேசுறாங்களா? ஏன் பேச மறுக்கிறார்கள்? இதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் பிறப்பின் வழியில் இருக்கக்கூடிய பேதங்களின் வழியாக பார்ப்பதன் மூலமாக நீ எவ்வளவு பெரிய திறமசாலியா இருந்தாலும் சோடா பாட்டில் வீசுற ஒரு ஜீயருக்கு முன்னாடி நீ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப நம்ம முழுக்க முழுக்க ilayaraja என்பவர் தமிழர்களின் அடையாளம், இசை பண்பாட்டின் அடையாளம். அவர் வந்து இடதுசாரி மேடைகளில் உருவாக்கப்பட்ட ஒரு கலைஞன். அவர் கடந்த காலத்தை மறந்திருக்கலாம், அல்லது பார்ப்பன உயர் சாதி சமூகம் அங்கீகரித்தால் தான் நம்முடைய இசைப்பணியை வந்து நம்ம நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் என்பதற்கான காம்ப்ரமைஸாகவும் அது இருக்கலாம். அது உண்மையான காரணம் என்ன என்று பேசுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது.
அப்படி உங்களை நம்பி இருக்கிற உங்க கூட இருக்கிற ஒருத்தரையே நீங்க இப்படிதான் அவமானப்படுத்துவீங்கன்னா தான் உங்க மேல சந்தேகம் வருது. அதனாலதான் இந்த சனாதனத்துக்கு எதிராக கருத்துக்கள் வருதுன்றதான்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஹாரிஸ் ஜெயராஜ் சர்ச்சுக்கு போறாரு, உன்னை வந்து நான் வந்து சர்ச்சுக்குள்ள விட மாட்டேன் அப்படின்னு ஹாரிஸ் ஜெயராஜுங்கிற ஒருத்தரை பார்த்து சொல்லுவாங்களா? மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்கல்ல. ஏஆர் ரஹ்மான் சொல்லுவாங்களா, நீ மெக்காக்குள்ள நான் அனுமதிக்க மாட்டேன் உன்னைய என்று சொல்வார்களா? சொல்ல மாட்டாங்களே. அப்ப பிற சமயங்கள்ல ஏன் வந்து இப்ப இந்து மதம் வந்து உலகம் முழுக்க பரவல, அகண்ட பாரதம்லாம் பேசுறாங்களே RSS காரங்க, ஏன் பரவல? ஏன் வந்து பௌத்தம் வந்து ஜப்பான்ல இருக்கு, சீனாவில இருக்கு, இலங்கையில இருக்கு, உலகம் முழுக்க இருக்கு, இந்தியாவில் பிறந்த பௌத்தம், இஸ்லாமிய நாடுகள் வந்து 120 நாடுகள் இருக்கு, கிறிஸ்தவ நாடுகள் 160 நாடு இருக்கு. ஏன் இந்த சமயம் பரவலைன்னா மனிதர்களை மனிதர்களாக பார்க்கவில்லை. தீண்டாமையை இவன் வந்து ஒரு தெய்வீகமாக பார்க்கிறான். ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இருக்கிறது. மனிதர்களை வந்து சமநிலையாக பார்க்காமல், சமநிலையா பார்க்க கூடாதுங்கிறான். படிக்கட்டுகளை பார்த்து சமமாக இருங்கள் என்று சொல்வதை போல இருக்கிறது. சாதியை பார்த்து சமமாக இருங்கள் என்று சொல்வது. படிக்கட்டுனாலே ஒண்ணு கீழே ஒண்ணு தானுங்க. சனாதனம் என்பது ஒரு படிக்கட்டு.
நீ கடைசி படிக்கட்டுல இருக்கியா, நடு படிக்கட்டுல இருக்கியா, எல்லா படிக்கட்டுல இருக்கிறவனும் மிதிபடணுங்கிறதா முக்கியம். யாருடைய பாதங்களால் மிதிபடணும்னா பார்ப்பானின் பாதங்களால் மிதிபடணுங்கிறது உன்னுடைய விருப்பம் என்று அவன் எழுதி வச்சிருக்கிறான். இதை வந்து உழைக்கும் மக்கள் ஒப்புக்கொள்வார்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப பெண்களை வந்து வழிபாட்டு ஆலயத்துக்குள்ள அனுமதிக்க கூடாது, ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ஆண்களுக்கானது, பிரம்மச்சரியத்துக்கானது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அதற்கு நேர் முரணாக ஆதிபராசக்தியினுடைய குரு பீடங்கள் என்றெல்லாம் உருவாக்கி இருக்கிறாரே பங்கார் அடிகளாரே, அது ஆன்மீகத்துல சேருமா நாத்திகத்துல சேருமா? அது கடவுள் வழிபாட்டுக்கான இடம் தானது. பங்காரு அடிகளார் உருவாக்கிய அந்த ஆதிபராசக்தியினுடைய வழிபாட்டு பீடங்கள் எல்லாமே ஆன்மீகத்துல சேருமா இல்ல நாத்திகத்துல சேருமா? இதைத்தான் நம்ம கேட்க விரும்புறோம். அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, கடவுள் நம்பிக்கை அல்ல, சாதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு கடவுள் என்கிற முகமூடியை அணிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறதா உண்மையே. அதனால பகுத்தறிவாளர்களை அவமதிக்கல, அவன் இங்க போக போறது இல்ல, அவன் வந்து அந்த கோயிலுக்குள்ள போக போறது இல்ல. நீங்கள் வைரமுத்தை வந்து நீங்கள் அவமதிக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் பகுத்தறிவு சார்ந்த பாவலன், அவர் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை இருக்கக்கூடிய கவிஞர். அவரை நீங்கள் வந்து புறக்கணிப்பதுல ஒட்டுமொத்தமா திரண்டி இல்ல. வைரமுத்துக்காக எதிர்ப்புக்காக திரண்டவர்கள் யாராவது ஒரு பக்தனாக இருக்கக்கூடிய ilayaraja ஒரு பகுதிக்கு மேல் அனுமதிக்கப்படாத மூலமாக அவருடைய பக்திக்கு பங்கு விளைவித்து விட்டார்கள், அவரை காயப்படுத்தி விட்டார்கள். இந்துக்களின் மனம் இப்போது புண்படுமா புண்படாதா? இதான் நம்ம கேட்க விரும்புகிற கேள்வியா.
ரைட். இதுல இன்னொரு முக்கியமான ஆஸ்பெக்ட் என்னன்னா, சினிமா நடிகை ரோஜா தேர்தல் பிரச்சாரத்துல இருந்தபோது அவங்களுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுன்னு செய்தியை வெளியிட்ட உடனே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபல முன்னணி நடிகர்கள் நடிகைகள் அவங்களுக்கு ஆதரவா உடன் நிற்கிறோம் அப்படின்னு எதிர்ப்பு குரல்களை பதிவு செய்தாங்க. அதே போல இளையராஜாவுக்கு எந்த எதிர்ப்பும் வரல அப்படிங்கிற புள்ளி தான் இன்னும் அதிகமான சந்தேகத்தை கலப்புது. புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் உச்ச நட்சத்திரம், அவரும் கூட இளையராஜாவுக்கு ஆதரவாக அவருக்கு நிகழ்ந்திருப்பது ஒரு அநீதி அப்படிங்கிறத கூட சொல்லாம இருக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல விஜய்க்கு இந்த மாதிரி தகவல் தெரியுமா என்று ஒன்று நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. விஜயை பொறுத்தவரை இல்லை, விஜய் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற எத்தனை நிகழ்வுகளுக்கும் ரியாக்ட் பண்ற பழக்கம் அவருக்கு கிடையாது.
தமிழ்நாட்டில் தான் சார் இருக்காரு.
அதனால அவருக்கு வந்து எப்படின்னா, மாதம் மும்மாறி பெய்கிறதா அமைச்சரே அப்படின்னு கேட்கும்போது, ஏண்டா ஊர்லாம் பெய்கிற மழை வந்து அரண்மனைக்குள்ள பெய்யாதா, ஜன்னலை திறந்து வைங்கடா, அந்த புறத்தினுடைய கதவுகளை திறந்து வைத்தால் தெரியாதா மழை பெய்தா இல்லையான்னு. அப்ப மன்னர்களின் வாழ்க்கையை தான் வந்து விஜய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தனி விமானத்தில் அவர் கோவாவுக்கு போகிறாரே தவிர சாமானிய மக்களினுடைய பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அவர் போகவே இல்லைங்கிறப்ப அவர் வேறொரு கனவுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால இளையராஜாவுக்கு இப்படி ஒரு அவமதிப்பு நிகழ்ந்தது என்பதை யாராவது சொல்லணும்ல. புஷியானதெல்லாம் எதுக்கு இருக்காரு, எடுத்து சொல்றதுக்கு ஆள் வேணும். அதனால அவருக்கு உரிய தகவல் போய் சேர்றதுக்கு இன்னும் நாளாகும்னு நான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் எப்படி புறாவில் வந்து தூது விட்டாங்களோ அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் விஜய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா விஜய் வந்து ஒரு பேரரசராக தன்னை கருதி கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு இந்த தகவல் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
மித்தபடி சோசியலைஸ் ஆகியிருக்கக்கூடிய நடிகர்கள் யாருமே பேசுறது இல்லை.
நடிகர்கள் பேச மாட்டாங்கங்க. அவங்க ஏன் பேசணும்? அவங்களுக்கு அவர்களுக்கு அதாவது அவர் பாஜக எம்பி, பாஜக காரன் பேசணும்ல, என் கட்சிக்காரன் அவமதிச்சிட்டான்னு பேசணுமா இல்லையா?
அவங்களுடைய சக துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு
நீங்க என்னுடைய நாங்கள் வந்து அவரை கௌரவிச்சோம் ராஜ்யசபா கொடுத்து அப்படின்னு பாஜக காரர்கள் பேசணுமா இல்லையா?
இந்த சினிமாக்காரங்க பேசும்போது அது வந்து இன்னும் பரவலா பலருக்கு போய் சேருன்ற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு வரும் தானே. நேஷனல் லெவல்ல இப்ப கமலஹாசன் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, ரஜினிகாந்த் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இப்படி எல்லாரும் தான் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா நேஷனல் இஷ்யூவா மாறும். உடனடியா அவரை கூட்டு போய் அர்த்த மண்டபத்துக்குள்ள நிப்பாட்டுறதுக்கு அடுத்த வேலையை நகட்டுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட மிகை மதிப்பீடா? அப்படி எதுவும் நடக்காது.
அப்படிலாம் யாருமே செய்ய மாட்டாங்க. அவர்களை பொறுத்தவரையில ஊர் பற்றி எரிகிற போது, நாடே பற்றி எரிகிற போது பிடில் வாசித்த கதை தான் இவர்கள் கதை. இவர்கள் யாருக்கும் எந்த பிரச்சனைகளுக்கு நான் கேட்கிறேன், மணிப்பூர் கலவரத்துக்கு பேசியிருக்கிறாங்களா எந்த நடிகர்களாவது? நீங்க ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? எதுக்காக பேசியிருக்கிறாங்களா? அவங்க பேச மாட்டாங்க. அவர்களுக்காக, அதாவது தங்களுடைய உரிமைகள் குறித்து தாங்களே பேசாத ஒரு இடத்துல இருந்தாலும் அவர்களுக்காக பேச வேண்டிய கடமை. ilayaraja அவமதிக்கப்படுவது என்பது அந்த திருவிளையாடல் புராணத்துல ஒரு சொல்லுவாங்க இல்லையா, சிவன் மீது பட்ட அடி வந்து எல்லார் மேலேயும் அடி விழுந்துச்சு சொல்லுவாங்க. அது மாதிரி ilayaraja மீது பட்ட அவமானம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு நேர்ந்த அவமானம். அந்த அவமானத்தை துடைப்பதற்கு திராவிட இயக்கம் சார்ந்தவர்கள் தான் பேச முடியுமே தவிர வேற யாரும் பேச மாட்டாங்கிறது இருக்கக்கூடிய கலை யதார்த்தம்.
ரைட். ஒரு யதார்த்தமான உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.